ஒருபோதும் தன்னால முதலமைச்சரா ஆக முடியவே முடியாதுன்றது விஜய்க்கு நல்லா தெரியும். 100க்கு 101% நல்லா தெரியும். இருக்க அந்த 60-70 வயதுக்குள்ள இந்த திமுகவுடைய வாக்கு சதவீதத்தை நம்ம குறைக்கலாம், இல்ல அதிமுகவுடைய வாக்கு சதவீதத்தை குறை. நான் வந்து பிஜேபி வந்து விஜய் இயக்குதுன்னு சொல்லல. 2026 தேர்தலில் திமுக வாங்கக்கூடிய வாக்கு வங்கியுடைய சதவீதத்தை குறைக்கணும், அதுதான் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. தனக்கு எதிர் நிலைப்பாட்டுல இருக்கவங்களை வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவாங்க. இப்ப இன்னொருத்தர் வந்திருக்காரு அப்படின்னா எம்ஜிஆர் வந்திருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. எம்ஜிஆருக்கு பிறகு டிஆர்னு ஒருத்தர் வந்திருக்காரு பாருங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. பாக்கியராஜ்னு ஒருத்தர் வந்திருக்காரு, சரத்குமார் ஒருத்தர் வந்திருக்காரு, அந்த மாதிரி இப்ப விஜய்னு ஒருத்தர் வந்திருக்காருன்னு திமுக சொல்லிட்டு இருக்கு. திமுக சொல்லிட்டு இருக்கவங்க தான் சிபிஐல இப்ப அது தொடர்பான வழக்கு நடந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்காங்க. சிபிஐல நடந்துட்டு இருக்கிறதுனால ஏதாவது நம்ம பேசினா தப்பா மாறிடுமோ, சிபிஐ சொல்லும் போது ஏதாவது பேசினா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஓகே, அந்த கரூர் இன்சிடென்ட் பத்தி பேசாம இருக்கலாம். இப்போ அடுத்து அவங்க பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குல்ல, இன்னும் ஒரு 6 மாசம் தான் இருக்கு எலெக்ஷனுக்கு. அடுத்து அடுத்து அவங்க மக்களை வந்து பிடிக்கணும்னா என்ன பண்ணுவாங்க?
அவங்களோட பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது என்னன்னா, 2026 தேர்தலில் திமுக வாங்கக்கூடிய வாக்கு வங்கியுடைய சதவீதத்தை குறைக்கணும், அதுதான் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. நான் வந்து இந்த பேட்டியில சொல்லணுன்றதுக்காக சொல்லல, உள்ளபடியே ஒருபோதும் தன்னால முதலமைச்சரா ஆக முடியவே முடியாதுன்றது விஜய்க்கு நல்லா தெரியும். 100க்கு 101% நல்லா தெரியும். அப்ப என்ன பண்ணலாம், அப்ப எதுக்காக விஜய் வந்திருக்காங்க அப்படின்னா, இருக்கிற அந்த வயது இருக்கு இல்லையா, இப்ப அவருக்கு ஒரு 52 53 வயதுனா இருக்க அந்த 60-70 வயதுக்குள்ள இந்த திமுகவுடைய வாக்கு சதவீதத்தை நம்ம குறைக்கலாம், இல்ல அதிமுகவுடைய வாக்கு சதவீதத்தை குறைச்சி அதன் மூலியமாக அதிமுக பிஜேபியை நம்பி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியான வேலைக்களை அவர் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் ஸ்ட்ராட்டஜியா இருக்கும். அப்ப 26க்கு அவர் தொடங்க ஆரம்பிச்சிருப்பாரு. என்ன தொடங்குவாருன்னா, அசைன்மெண்ட் இன்னும் வரலன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
ஓகே,
மேல மேல இருக்கிற எல்லாம் பார்த்துப்பான், சொன்னோன்னு செய்வார். பிஜேபி வந்து விஜய் இயக்குதுன்னா அவர் உருவாக்குனாங்க, அவர் உருவானாரு, அது பிஜேபி இயக்குறாங்கன்னு சொல்லலாம். நான் வந்து பிஜேபி வந்து விஜய் இயக்குதுன்னு சொல்லல, பிஜேபி தான் விஜய் உருவாக்குன ப்ராடக்ட் வேலை பண்ணிட்டு இருக்கு, அவ்வளவுதான். இயக்குறதுன்றது வேற. இப்ப நான் வந்து இயங்கிட்டு இருக்கேன், என்ன நீங்க பின்னாடி இருந்து இயக்குறீங்க, ஏதோ ஒரு அஜெண்டாவை கொடுத்து ஏதோ கோடிக்கணக்கில் பணம் கொடுத்து, இது வந்து உருவாக்கமே அவங்க தான் உருவாக்குறாங்க. தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, உருவாக்கி உலாவ விட்டு இருக்காங்க. சிட்டி ரோபோ உலா விட்டாங்க, உலா விட்டு இருக்காங்க. அந்த ரோபோ கொஞ்சம் ஏடாகூடமா இருக்கு, அதுதான் பிரச்சனை.
வாக்குறுதின்னு ஒன்று இருக்குல்ல, விஜயோட வாக்குறுதி இன்னும் யாருக்கும் சொல்லலை.
ஆமா,
ஒரு 6 மாசம் இருக்கு இன்னும் எலெக்ஷனுக்கு.
அதே பதில் தான். மேல என்ன சொல்ல, மேல என்ன வாக்குறுதி கொடுக்க சொல்றாங்களோ அதை கொடுப்பாரு அவர். அவ்வளவு. அதாவது பாகிஸ்தானை நாங்கள் கைப்பற்றி தீர்வோம்னு வாக்குறுதி மேல கொடுத்துட்டாங்கன்னா அதை சொல்லிடுவாரு. யோசிக்கிறதுக்கு வேலையே இல்லை.
டிஎம்கேல இப்போ ரீசெண்டா ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணாங்க இல்லையா? அந்த மீட்டிங் எந்த அளவுக்கு டிஎம்கேக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு?
இப்ப இந்த அவங்க நடத்துற அந்த மீட்டிங்கோட பேரே வந்து அறிவு திருவிழா. தமிழ்நாட்டுல புத்தகங்களை கொண்டு வந்து பிரச்சாரம் பண்ண ஒரே இயக்கம்னா அது திமுக தான். அதாவது அங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பேருந்து நிலையத்துல ஒரு புத்தகத்தை வாசிச்சுட்டே இருப்பாங்க. முதல் பக்கத்தை வாசிப்பாங்க, ஒரு நபர் கைதான உடனே ரெண்டாவது பக்கத்தை இன்னொரு நபர் அதே பேருந்து நிலையத்துல எழுதி வாசிப்பாரு, அவரும் கைது செய்யப்படுவாரு. மூணாவது நபர் ஏறி அந்த புத்தகத்தை வாசிப்பாரு, அவரும் கைது செய்யப்படுவார். அந்த மாதிரி கைது செய்யப்பட்ட வரலாறு திமுக இருக்கு. இன்னொன்னு சொல்ற, அண்ணாவுடைய தடை செய்யப்பட்ட புத்தகம் ஆரியமாயை புத்தகத்தை அரங்கேற்றம் பண்றாங்க திமுக. அது ரொம்ப அற்புதமான நிகழ்வு. மேடையில ஏறி ஆரியமாயுடைய முதல் பக்கத்தை ஒருத்தர் படிக்கிறாரு, காவல்துறை கைது பண்ணி போன உடனே மேடைக்கு கீழே இருக்க அடுத்த தம்பி மேலே ஏறி படிக்கிறாரு.
அடுத்து அவரை கைது பண்றாங்க. அடுத்து கீழே இருக்க மூணாவது தம்பி மேலே ஏறி படிக்கிறாரு. இப்படி ஒரு 15 பேரை கைது பண்றாங்க. அந்த புத்தகத்தோட 16 பக்கமும் முடிஞ்சது மேடையில. அந்த மாதிரி புத்தகத்தை வந்து பிரச்சாரத்தை கொண்டு வந்த இயக்கமாக திமுக வந்து கடந்த காலங்கள்ல 70 ஆண்டு காலமா பண்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் படிக்க சொன்ன நாட்டுல நாங்க சிலப்பதிகாரத்தையும் திருவள்ளுவரையும் படிக்க சொல்றோம் அப்படின்றாங்க. அதனுடைய நீட்சியா அந்த அறிவு திருவிழாவை பாக்குறோம். பேர் மாறி இருக்கு, அறிவு திருவிழான்னு பேர் மாறி இருக்கு. ஆனா இது ஒவ்வொரு ஆண்டும் திமுக நடத்துற நிகழ்வுக்கான பேர் மட்டும் மாற்றப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். இது பலன் கொடுக்குமானா 70 ஆண்டு காலம் திமுக என்ன பலனை கொடுத்ததாக திமுக நம்புகிறதோ அதே பலனை தேர்தலில் அவங்களுக்கு கொடுக்கும், அவ்வளவுதான். அது அறிவு திருவிழா, அறிவு சார்ந்தவங்களும் ஒருங்கிணைக்கிற இடமா இருக்கு.
ஆனா அதுல வந்து அதிகமா டிவிகே பத்தி பேசினதா ஒரு இது டாக் இருக்கு. அது
ஆமா, இன்னொரு சிறப்பு என்ன, அறிவு திருவிழா மாதிரியான மேடைகள்ல எப்பொழுதுமே திமுக தனக்கு எதிர் நிலைப்பாட்டுல இருக்கவங்களை வந்து மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுவாங்க. இப்ப இன்னொருத்தர் வந்திருக்காரு அப்படின்னா எம்ஜிஆர் வந்திருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. எம்ஜிஆருக்கு பிறகு டிஆர்னு ஒருத்தர் வந்திருக்காரு பாருங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. பாக்கியராஜ்னு ஒருத்தர் வந்திருக்காரு, சரத்குமார் ஒருத்தர் வந்திருக்காரு, அந்த மாதிரி இப்ப விஜய்னு ஒருத்தர் வந்திருக்காருன்னு திமுக சொல்லிட்டு இருக்கு. திமுக சொல்லிட்டு இருக்கவங்க தான் அதை தொடர்ச்சியா அவங்க சொல்றாங்க, இப்ப விஜய் வந்திருக்காரு அப்படின்னு. நம்ம சொல்லணும்னா திருடர்கள் ஜாக்கிரதை அப்படின்னு போலீஸ் பயந்துட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. திருடன் வந்திருக்கா ஜாக்கிரதையா இருக்குன்றத போலீஸ் அலர்ட் பண்றாங்க. அப்படி அலர்ட் பண்றதா பாக்கணும், அவ்வளவுதான். வாக்கு திருடன் விஜய் வந்திருக்கிறார், கவனமா இருக்குன்றத அவங்க வந்து அலர்ட் பண்றாங்க. இந்த கலை திமுகக்கே உரிய கலை. எதிரிகளை எப்படி கையாளணும் அப்படின்றதையும் எதிரிகளை என்ன நரேட்டிவ் செட் பண்ணுன்றதையும் திமுக 70 ஆண்டு காலமா சக்சஸ் ஃபார்முலா ஒண்ணு பண்ணாங்க. அது பண்ணதுனாலதான் தொடர்ந்து 3 முறை ஜெயிச்சதாக சொன்ன எம்ஜிஆரால நாடாளுமன்ற தேர்தலில் படும் தோல்வி அடைகிறார். தொடர்ந்து 3 முறை ஜெயிச்ச எம்ஜிஆரால உள்ளாட்சி தேர்தலில் மண்ணை கவுறாரு. திமுக அதை பண்ணி காட்டுறாங்க. அதனால எம்ஜிஆரையும் இந்திரா காந்தியையும் பார்த்த திமுக அப்படின்ற போது விஜயை வந்து அவங்களுக்கு பெரு பொருட்டு இல்ல. ஆனா அவங்க களத்தை புரிஞ்சுக்கிறாங்க கரெக்டா. இப்ப இந்த காயினை நம்ம கொடுத்துருக்கு பிஜேபின்றதால அந்த காயின் அடிக்கிறாங்க. இங்க அடிச்சா அங்க வலிக்கணும், அந்த மாதிரி அந்த காயின் அடிச்சிருக்காங்க, அங்க வலிக்க ஆரம்பிக்கும்.
2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டிட்டு எந்த ஸ்டேஜ் இருந்தாலும் சொல்றாரு டிவிகே டிஎம்கேன்னு சொல்லிட்டு விஜய்.
ஆமா,
இது ஒரு ஸ்லோகன் மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல, அவர் என்ன நிலை பண்றாரு?
சொல்லிட்டே இருக்காங்க. அதாவது 2026க்குள்ள திமுக இருக்கவே இருக்காது. திமுக அண்ணா அறிவாலயத்துடைய இப்ப அந்த அதே மந்திரத்தை விஜய் பேசுறாரு, அவ்வளவுதான். இதுவும் விஜயுடைய சொந்த முறை கிடையாது, சொந்த கருத்தே கிடையாது. மறுபடியும் சொல்ற, விஜய் ஒரு அப்பாவி வெற்றி கொடி கட்டு படத்துல வடிவேல ஆட்டுக்கு மாலை போட்டு பார்த்திபன் கூட்டு வருவார், அப்ப எட்டி விட்டு கூட்டு வருவார் மாலையை. அந்த மாதிரி பிஜேபி போட்ட மாலை அது. நம்ம இது நம்பாள் படத்துல பாக்கியராஜ் சொல்லுவாரு பாருங்க, வைகுண்டத்துல இருந்து மாலை வந்திருக்குன்னு. அது நம்பாது வைகுண்டத்து மாலை இல்ல, வைதேகி மாலைன்னு. விஜய்க்கு விழுந்தது பிஜேபி போட்ட மாலை அது. அது திமுக அல்லது தேர்தலில் மக்கள் போட்ட வெற்றி மாலை, போட போற வெற்றி மாலையும் கிடையாது.